அனைத்து இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் கோவை மாவட்டம் சார்பாக அண்மையில் பனிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பு தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களின் நலன்கள் மற்றும் மேம்பாட்டுக்காக பல்வேறு பணிகளை செய்து வருகின்றது. இந்நிலையில் அனைத்து இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் கோவை மாவட்டம் சார்பாக நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் கோவை கண்ணப்ப நகரில் உள்ள ஆர் கே மண்டப அரங்கில் நடைபெற்றது. அனைத்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் தேவராஜ், செயலாளர் சிவராஜ், மகளிர் அணி மற்றும் கலை இலக்கிய அணி மாநில தலைவி லயன் டாக்டர் சந்திரபிரபா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் அகில பாரத துணைத் தலைவர் ஸ்ரீராமன், பொறுப்பாளர் விஜயகுமார், இணை செயலாளர் சக்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அண்மையில் பனிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தமிழக அரசின் கலைமணி விருது பெற்ற மாணவி சம்யுக்தாவின் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவில் குழுவினரின் தாளநாத நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருக்கோவில் கூட்டமைப்பினர் பேசுகையில், தமிழகத்தில் உள்ள பகுதியில் உள்ள பழைய கோவில்களை தேவைக்கு ஏற்ப புனரமைப்பு செய்ய இந்து அறநிலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் எங்கள் அமைப்பு சார்பாக விருட்சம் எனப்படும் மருத்துவ குணங்கள் கொண்ட தாவரங்கள் மற்றும் மரங்களை கோவிலில் வளர்ப்பது தொடர்பான பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தனர்.
தேவராஜ் தலைவர், கோவை மாவட்டம், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு மாநிலம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான செயற்குழு கூட்டம் கோவை மாவட்டம் சார்பாக இங்கே கோவையில் சிறப்பாக ஏற்பாடு ஏற்பாடு செய்துள்ளோம். அதில் வந்து சிறப்பு விருந்தினராக மாநிலத்திலிருந்து துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், இலக்கிய அணி தலைவி எல்லாரும் பங்கு பெற்று சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கோம் இந்த நிகழ்ச்சி.
நம்முடைய அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பானது தமிழகத்தில் மட்டுமல்லாது உலகளாவிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பிலே நம்முடைய முக்கியமான பணியாக உழவார பணி மிகச் சிறப்பாக செய்து வருகின்றோம். இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களுடைய சொத்துக்களை மீட்டுக் கொடுத்திருக்கின்றோம். பல இந்து மக்களுக்கு எங்களால் இயன்ற அளவு நிறைய உதவிகளையும் நிறைய நிறைய சேவைகளையும் செய்து வருகின்றோம். எங்களுடைய அமைப்பு உலகளாவிய அமைப்பு என்று கூறுவதற்கு காரணம் என்னவென்றால், உலக அளவிலே எங்களுடைய உறுப்பினர்கள் மிகச் சிறப்பாக கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு அணிகளோடு நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றோம். இதில் மாணவர் அணி, ஆசிரியர் அணி, உழவாரப்பணி அணி மற்றும் கலை இலக்கிய அணி என்று இருபத்தி நான்கு அணிகள் நாங்கள் இதிலே நாங்கள் நடத்தி வருகின்றோம். மிகச் சிறப்பாக திருநங்கையர்க்கென்று சிறப்பாக ஒரு அணியும் இதில் நாங்கள் இணைத்திருக்கின்றோம். அவர்களையும் இதில் நாங்கள் இணைத்து நம்முடைய இந்து சமுதாயத்திற்காக எங்களால் என்ன சேவைகள் செய்ய இயலுமோ அத்தனை சேவைகளும் செய்து வருகின்றோம். வெறுமனே ஒரு திருக்கோயில்கள் பணி மட்டும் செய்கிறோமா அப்படின்னா இல்லை, கிடையாது. நிறையா எஜுகேஷனுக்கு நாங்கள் பண்ணுறோம், முடியாதவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக நடந்த வெள்ளம், புயல் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் நாங்கள் நிதி திரட்டி கொடுத்துருக்குறோம். சற்று காலத்திற்கு முன்னால் நடந்த தேர்தலுக்கும் நாங்கள் நிறைய பணிகளை செய்திருக்கின்றோம். எங்களுடைய பணி என்பது தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக நாங்கள் பாவித்து வருகின்றோம். ஆக எங்களுடைய அந்த இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குண்டான செயல் செயற்குழு கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்த கோவை மாவட்ட தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்து கலா இந்து கலா.
அறநிலைத்துறை என்பதை நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக நிறையா விஷயங்கள் நாங்கள் வச்சிட்ருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக நாமக்கல்ல ஒரு கோவிலுடைய நிலத்தை அபகரித்து ஒரு கோவில் பண்ணக்கா கோழி பண்ணக்காரர் வழி அமைச்சிருந்தார். அதை நான் வந்து மீட்டு அந்த கோவிலுக்கே அதை எடுத்து கொடுத்தோம். நிறைய கோவில்களில் ஒருவேளை பூஜை கூட நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி கோவில்களை அரசு கண்டிப்பாக கண்டுகொள்ள வேண்டும். வர வழியில் போகிற வழியில் நிறைய கோவில்கள் பார்க்குறோம். ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்கள் கேட்பாடற்று கிடக்கின்றது. அதனுடைய பெருமைகளை இந்த அரசு எடுத்து செய்ய வேண்டும். அதற்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் எப்பொழுதும் செய்ய தயாராக இருக்கின்றோம். அதே போல விருட்சங்கள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஸ்தல விருட்சம் என்று விருட்சத்தை ஒரு மிகப்பெரிய விஷயமாக வச்சுருக்கோம். அதான் மரம், அதை தான் விருட்சம்னு சொல்கிறோம். இன்றைக்கி அடிக்கக்கூடிய வெயிலில் மரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆகையால் எங்களுடைய நிகழ் எங்கே நடந்தாலும் நாங்கள் மரக்கன்றுகள் கொடுத்து அதை வளர்ப்பதற்குண்டான ஒரு ஊக்கத்தையும் அவர்களுக்கு கொடுப்பது எங்களுடைய ஒரு முக்கியமான பணிகளில் ஒன்றாகவும் நாங்கள் செய்து வருகின்றோம். மேலும் எங்களுடைய அனைத்து இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக அறநிலைத்துறைக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அனைத்து விதமான கோயில்களையும் பாரபட்சமின்றி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இத்தோடு கோயில்கள் இடிப்பை நிறுத்தி கொண்டு கோயில்களை மேலும் வளர்க்க ஆதரவு நல்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.